ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா Chicken Biriyani. ஃபஸ்ட்டு எப்போவுமே பிரியாணிக்கு வந்து நம்ம அகலமான பாத்திரம் எடுத்துக்கணும். எதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா பிரியாணி வந்து நம்ம செய்யும்போது கிண்டுறதுக்கு நல்லா ஈஸியாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு வந்து அரிசி வந்து உடையாமல் நீள நீளமாக கிடைக்கும். நான் இப்போது ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கிட்டேன். என்னோடய பாத்திரத்தை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ரொம்ப லேசான பாத்திரம். எதுக்காக இதை சொல்லணுன்னா நான் வீடியோ கடைசியில் இதுக்கான காரணத்தை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இன்றைக்கி என்னோடய பிரியாணி அளவு வந்து பார்த்திங்க அப்படின்னா வெறும் முந்நூறு கிராம் அரிசி மட்டும்தான் நான் எடுத்திருக்கேன். இது வந்து கால் கிலோவுக்கு கொஞ்சம் அதிகமானதாக இருக்கும். முந்நூறு கிராம் அரிசிக்கு நான் வந்து அரை கிலோ சிக்கன் வந்து இன்றைக்கி சேர்க்க போகிறேன். ஃபஸ்ட்டு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடானதுக்கப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் ஆனியன் வந்து நான் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். எப்போவுமே முதல்ல வந்து நம்ம பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்தோம் அப்படின்னா இந்த எண்ணெயோட சூட்டில் அது வந்து லேசாக கருகி போயிடும். அதனால் ஆனியனை சேர்த்ததுக்கப்புறம் பட்டை கிராம்பு ஏலக்காய் இது எல்லாமே சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி நாலு பட்டை, மூணு கிராம்பு, நாலு லவங்கம் இந்த ரேஷியோவில் சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா அதை எண்ணெயில் வதக்கிக்கோங்க. ஆனியன் வந்து ரொம்ப கோல்டன் ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை, ஒரு லைட் கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தால் போதும். ஆனியனும் பேஸ்ட்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். மிளகாய்த்தூள் வந்து எதுக்கு நம்ம ஃபஸ்ட்லேயே சேர்க்குறோம் அப்படின்னா அது வந்து பிரியாணிக்கு வந்து ஒரு நல்ல கலர் கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம முதல்ல வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துருக்குறோம். எப்போவுமே மிளகாய்த்தூள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் மிளகாய்த்தூளும் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை வந்து சிம் பண்ணிக்கோங்க. தீ வந்து நம்ம ஃபுல்லுலேயே வச்சு நம்ம சமைக்கக்கூடாது, ஏன்னா மிளகாய்த்தூளும் கரிஞ்சு போயிடும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுனால பாத்திரத்துலேயும் நமக்கு வந்து அடி பிடிக்கும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னோடய கைக்கு ஒரு கையளவு புதினா இலையும் மல்லி இலையும் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு மூணு பச்சை மிளகாவும் காரத்துக்கு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்ததுக்கப்புறம் இதை வந்து நல்லா எண்ணெயில் வதக்கிக்கோங்க. புதினா இலையும் மல்லி இலையும் காணாமல் போயிடணும். அந்த அளவுக்கு நம்ம எண்ணெயிலேயே இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை நறுக்கி இதோடு சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா குழஞ்சி வரணுன்றதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பும் நான் இதில் சேர்த்துருக்கேன். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்துருக்கேன். பிரியாணி மசாலா சேர்த்ததுக்கப்புறம் நம்ம கடையில் விற்கிற பத்து ரூபா தயிர் பாக்கெட் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு முக்கால் அளவு வந்து தயிரை வந்து இது கூட சேர்த்துருக்கேன். தயிர் சேர்க்கும் போது எப்போவுமே கரெக்டான அளவு எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம தக்காளி சேர்த்துருக்கோம், தயிர் சேர்க்குறோம், அப்புறம் கடைசியில் பார்த்திங்கன்னா லெமனும் சேர்ப்போம். ரொம்ப அதிகமாகிருச்சு அப்படின்னா பிரியாணியில் வந்து லேசாக புளிப்பு சுவை அதிகமாயிரும். அதனால் எப்போவுமே இது மூணையுமே நம்ம அளவு வந்து கரெக்டாக பார்த்து சேர்த்துக்கிடணும். இது எல்லாம் சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருங்க.
புதுசாக சமையல் பண்ணுறவங்களுக்கு ஒரு டிப் ஒன்று சொல்லித்தரேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே வந்து நம்ம யூடியூப் பார்த்து சமையல் கற்றுக்கிட்டாலும் சரி, இல்லை வந்து பெரியவங்க நம்ம வீட்டில் இருக்கிறவங்க இல்லை மற்றவங்க சொல்லி நம்ம சமையல் கற்றுக்கிட்டாலும் சரி, அந்த அளவுகள் மட்டும் நமக்கு எப்போவுமே கால்குலேட் பண்ண தெரிஞ்சிருக்கணும். என்ன தான் அவங்க சொல்லி கொடுத்தாலும் ரெண்டு பேருக்கு இந்த அளவு போட்டால் சரியாக இருக்கும், நாலு பேருக்கு இந்த அளவு போட்டால் சரியாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம எப்போவுமே அளவுகள் வந்து கரெக்டாக கணக்கிட தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் நம்ம எவ்வளோ பேருக்குனாலும் நம்ம வந்து சமையல் வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். குக்கிங்கில் இருக்க மெயினான விஷயம் பார்த்திங்கன்னா இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா நம்ம அம்மாக்கள் பாட்டிகள் எல்லாருமே கையில் தான் அளவுகள் எடுத்து போடுவாங்க. இப்போ தான் நம்ம ஸ்பூன் கணக்கு இதெல்லாம் கொண்டு வந்துட்டோம். அதனால் அளவுகள் வந்து நமக்கு கரெக்டாக தெரிஞ்சிட்டா சமையல் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாகிடும். சரி, இப்போ நம்ம பிரியாணிக்கு வருவோம். எல்லாம் சேர்த்து நம்ம கலந்து மூடி வச்சிட்டோம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிவிட்டு நான் இப்போ வந்து இதில் அரை கிலோ சிக்கன் சேர்த்துக்கிறேன். சிக்கன் சேர்த்ததும் நம்ம தண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டாம். அந்த கிரேவிலேயே நம்ம சிக்கனை வந்து நல்லா பெரட்டி பெரட்டி விடுங்க. சிக்கன்லேருந்தே நமக்கு நல்லா கொஞ்சம் தண்ணி விடும். சிக்கனை போட்டு நல்லா கிண்டுனதுக்கப்புறம் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் அதை வந்து மூடி வச்சுருங்க. இன்னமும் என்னோடய ஸ்டவ் வந்து சிம்மில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. நான் அதிகமாக வைக்கலை. ஏன்னா சிம்மில் வச்சு நம்ம சமைக்கும்போது நம்ம பாத்திரத்தில் வந்து சாப்பாடு அடிப்பிடிக்காமல் நமக்கு கிடைக்கும். அது இல்லாமல் பாதி கிரேவி வந்து அந்த பாத்திரத்திலே நமக்கு ஒட்டிக்கிடும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை அப்பப்போ வந்து நீங்கள் மூடியை திறந்துட்டு சிக்கனை வந்து நல்லா கிண்டி விட்டுக்கிடுங்க. நான் இன்றைக்கி வந்து ஒரு சின்ன கிண்ணத்தில் தான் அரிசியோட அளவு அளந்தேன். எப்போவுமே வந்து அரிசி வந்து நம்ம எவ்வளோ பெரிய பாத்திரத்தில் வந்து நம்ம அரிசி அளந்தாலும் சரி, அந்த பாத்திரத்தில் ஒன்றரை அளவு தண்ணி தான் நம்ம வந்து சேர்த்துக்கிடணும். தண்ணியோட அளவு வந்து கூடிருச்சு, குறைஞ்சிருச்சு, சாப்பாடு குழஞ்சிருச்சு, அதனால் இந்த பிரச்சனையெல்லாம் வராது. அதனால் நீங்கள் எவ்வளோ பெரிய பாத்திரத்தில் வந்து நீங்கள் அரிசி அளந்தாலும் சரி, அதில் வந்து ஒன்றரை அளவு தண்ணி தான் நம்ம எப்போவுமே சேர்க்கணும். டம்ளரில் அளந்தாலும் இதே அளவு தான். நீங்கள் ஒரு டம்ளர் அரிசி எடுத்தீங்க அப்படின்னா அதில் ஒன்றரை டம்ளர் தண்ணி வந்து ஊற்றிக்கிடுங்க. நான் வந்து இன்றைக்கி பாஸ்மதி ரைஸ் வந்து ஆஃப் அன் ஹவர் முன்னாடியே ஊற வச்சுட்டேன். அது நான் என்னோடய வீடியோவில் கட் ஆகிடுச்சு. இப்போ இந்த கிண்ணத்தில் தான் நான் என்னோடய அரிசி வந்து ஒரு ஒரு கப் அரிசி எடுத்தேன். அதனால் இந்த கிண்ணத்தில் ஒன்றரை கப் தண்ணி வந்து நான் இதில் சேர்த்துக்கிறேன். அரிசி வந்து சேர்க்குறதுக்கு முன்னாடி எப்போவுமே தண்ணி வந்து நல்லா கொதி வரணும். நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து அரிசியை சேர்க்கணும். இப்போ இந்த டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உப்போட அளவு வந்து சரி பார்த்துக்கோங்க. எப்போவுமே நான் ஃபஸ்ட்லேயே ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து உப்பு சரியாக இருக்கான்னு பார்க்குறேன். எனக்கு உப்பு பத்தலை. அதனால் திரும்ப நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து அரிசியை சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அரிசி சேர்த்ததுக்கப்புறம் மூடி வச்சுருங்க. அந்த தண்ணியும் அரிசியும் ஒரு லெவலுக்கு வந்ததுக்கப்புறம் நான் இதில் வந்து ஒரு ஆஃப் லெமன் வந்து பிழிஞ்சு விட்டு சேர்த்துக்கிட்டேன்.
எப்போவுமே இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் லெமன் சேர்த்திங்க அப்படின்னா சாதம் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாது, நல்லா உதிரி உதிரியாக நமக்கு கிடைக்கும். அதே போல் அரிசி சேர்த்ததுக்கப்புறம் சும்மா சும்மா நீங்கள் கரண்டி போட்டு கிண்டி விட்டுட்டே இருக்காதிங்க. ஒரு தடவை இல்லைன்னா ஒரு ரெண்டு தடவை கிண்டி விட்டால் போதும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து சாதமும் தண்ணியும் ஒரே லெவலுக்கு வந்துருச்சு. அதனால் நான் என்ன பண்ணேன்னா பக்கத்து பர்னரில் ஒரு பழைய தோசைக்கல் வச்சு ப்ரீ ஹீட் பண்ணிக்கிட்டேன். ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே வச்சு அந்த தோசைக்கல்லை சூடு பண்ணிக்கோங்க. அந்த தோசைக்கல் சூடானதுக்கப்புறம் இந்த பாத்திரத்தை தூக்கி அந்த தோசைக்கல் மேலே வச்சுருங்க. அது ஸ்லோவாக நமக்கு வந்து தம் ஆகிக்கிட்டே இருக்கும். நீங்கள் தம்மில் வைக்கும் போதும் ஸ்டவ் வந்து சிம்மில் தான் இருக்கணும். அதுக்கப்புறம் அதை வந்து ஒரு இருபது நிமிஷத்துக்கு எந்த தொந்தரவும் செய்யாதீங்க. நீங்கள் அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு இருபது நிமிஷம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா உதிரி உதிரியாக பிரியாணி வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். கடைசியில் நீங்கள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் இல்லை மூணு ஸ்பூன் வந்து அதில் நெய் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் நான் லைட்டாக ஆரஞ்சு ஃபுட் கலர் வந்து சேர்த்துருக்கேன், என் பசங்களுக்கு பிடிக்கிற பிடிக்குன்றதுக்காக. ஏன்னா அது பார்க்க வந்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைனா நீங்கள் இப்படியே விட்டுருங்க. இந்த கலரும் உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். இப்போ என்னோடய பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து ஆனியன் ரைத்தாவோடையோ இல்லை கத்திரிக்காய் தொக்கோடையோ வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக வரும். நான் சொன்னது மாதிரியே செய்யுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பிரியாணி நல்லா வரும். ஸ்டவ்வில் வந்து தீயோட அளவு வந்து அதிகமாக வச்சு அதை அடி பிடிச்சி அந்த மாதிரிலாம் செஞ்சிங்கன்னா சாப்பாடு வந்து டேஸ்ட்டாக இருக்காது. இந்த பிரியாணி செய்கிறதுக்கு கண்டிப்பாக ஆஃப் அன் ஹவர்லேருந்து முக்கால் மணி நேரம் கண்டிப்பாக எடுக்கும். பொறுமையாக செய்யுங்க, உங்களுக்கு எல்லா மசாலாவும் நல்லா கோட்டாகி பிரியாணி நல்லா மசாலாவோட சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக செய்து பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை வந்து எனக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இப்போ நியூவாக ஆரம்பிச்சிருக்கேன், அதனால் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹாட் பாக்ஸில் என்னோடய சாப்பாடு வந்து மாற்றினதுக்கப்புறம் நான் உங்களுக்கு பாத்திரத்தை காமிச்சிருக்கேன் பாருங்கள். அதில் ஒரு சின்ன அளவு கூட நமக்கு வந்து சாப்பாடு வந்து மசாலாவோ சாதமோ அடிப்பிடிக்கலை. அதனால் நான் சொன்னது போலவே செய்து பாருங்கள். கண்டிப்பாக பிகினர்ஸ்க்கும் சரி, பிரியாணி செஞ்சு பழகுனவங்களுக்கும் சரி, கண்டிப்பாக நல்லபடியாக வரும். செய்து பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கண்டிப்பாக எனக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி வேறு ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.